அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட இங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கர பகவான் ஆண்களுக்கு கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கர பகவான் வரும் மார்ச் எட்டாம் தேதி சுக்கரன் மகர மனையிலிருந்து பயிற்சியாகி கும்பமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார் மீண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு

பத்தாம் பாவகத்துக்கும் அதிபதியான சுக்கர பகவான் இவ்வளவு நாளா ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் இப்போ ஸ்தானமான ஏழாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் அவர் இல்லாம உங்க ஆறாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதியான சனி பகவானோட சேர்க்கை பெற்றிருக்கார் வரும் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் சூரியனுடைய சேர்க்கை பெற்றிருக்கார் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சூரியன் அஷ்டமஸ்தானத்துல மறைய இருக்கார் கடந்த காலகட்டங்கள்ல ஆறாம் இடத்துல சுக்கரன் மறைந்து வீடு கட்டுறத்துல தடங்கல்கள் நிறைய பேருக்கு கொடுத்திருப்பார் ஒரு சிலருக்கு கண் சம்பந்தமான உபாதைகள் கொடுத்திருப்பார் ஒரு சிலருக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் சிறுநீரகம் சம்பந்தமான உபாதைகளை கொடுத்திருப்பார் ஒரு சிலருக்கு சுகர் சர்க்கரை வியாதி அதிகரித்து இருக்கக்கூடிய அமைப்பு உடல்நல தொந்தரவுகள் நிறைய பேருக்கு அதிகரித்திருக்கும் வண்டி வாகனம் சம்பந்தமான தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு அதிகரித்திருக்கும் இளைய சகோதர உறவினர்களோட ஒரு சிலருக்கு மனஸ்தாபங்கள் சகோதர உறவுகளோட ஒரு பிரிவினையை கொடுத்திருக்கும் ஒரு சிலருக்கு நிறைய பேருக்கு இஎன்டி ப்ராப்ளம் கொடுத்திருக்கும் பாக பிரிவினை செய்யறதுல தடங்கல்கள் கொடுக்கிறது ஒரு சிலருக்கு பிசினஸ்ல ரொம்பவே நெருக்கடியான சூழல் கடும் நெருக்கடி மிகப்பெரிய கடன் வாங்கி கடனை வளர்த்து வளர்த்த முதலீடு ரொம்பவே லாஸ்ட்ல போயிருக்கும் மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவுகளை ஒரு சிலருக்கு அதிகப்படுத்திருக்கும் நல்லா அவங்க கூடவே இருந்தவங்க கூடவே இருந்து திடீர்னு உங்க முதுகலை குத்தி இருப்பாங்க தான் இப்படி ஒரு துரோகத்தை உங்களுக்கு பண்ணாங்கன்னு நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு துரோகத்தை எல்லாம் ஒரு சிலர் கண்டிப்பா கடந்த கால கட்டங்கள்ல தான் உண்மை ஆனா இப்போ கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல சுக்கர பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு அழகான கணவனையோ அழகான மனைவியையோ அமைத்து கொடுக்கும் திருமணம் ஆனவர்களுக்கு திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும் நிறைய பேருக்கு உங்க கணவனாலேயோ மனைவியாலேயோ பண வருமானம் அதிகரிக்கும் நண்பர்களுடைய எண்ணிக்கை இந்த காலக்கட்டத்தில் நிறைய பேருக்கு அதிகரிக்கும் புதிய நண்பர்கள் ஒரு சிலருக்கு கிடைப்பாங்க நண்பர்களால அனுகூலங்கள் இருக்கும் அதே மாதிரி கலத்தர ஸ்தானாதிபதியும் அதே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சுக்கரனோட சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு உங்களை காட்டிலும் இந்த அமைப்பு உங்க கணவனுக்கோ அல்லது அதிர்ஷ்டத்தை உண்டாக்க கூடிய அமைப்பு உங்க பேச்சினால உங்க கணவனையோ மனைவியையோ கவரக்கூடிய அளவுக்கு உங்க பேச்சு சிறப்பா இருக்கும் உங்க கணவனையோ மனைவியையோ நீங்க எரிச்சலான உணர்வெல்லாம் நீங்க வெளிப்படுத்தாம அவங்க கிட்ட அன்பா நடந்துப்பீங்க அதே மாதிரி பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலுமே பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டகரமான பலன்கள் கொடுக்கும் ஏன்னா கூட்டாளிகள் ஸ்தானமும் இதே ஏழாம் பாவகம்தான் சனி இங்கே ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால நம்பிக்கைக்குரியவர்களாக உங்க நண்பர்கள் உங்களுக்கு இருப்பாங்க உங்க பிஸ்னஸ் பார்ட்னருமே உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டிவா இருப்பாங்க இந்த காலகட்டத்தில் ஆனாலுமே இந்த சனி சுக்கரன் சேர்க்கை தொழிலில் கொஞ்சம் மந்தத்தன்மையை கொடுக்கும் வரும் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் சுக்கரனோட சூரியனும் இந்த கலத்தர ஸ்தானத்தில் இணைந்து இருக்கார் சுக்கரனை பொறுத்த வரைக்கும் சூரியன் அவருடைய பகை கிரகம் ஆனாலுமே இந்த சுக்கரன் சூரியன் சனி தொடர்புங்கிறது நல்ல ஆளுமை திறமையை கொடுக்கும் மரியாதை உங்களுக்கு வெளியிடல நல்லாவே கிடைக்கும் எங்க போனாலும் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும் அதே மாதிரி அரசியல் துறைகள்ல இருக்கவங்களுக்கும் அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் மூன்றாம் இடத்து அதிபதியா இருந்து சுக்கரன் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால வெளியூர் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும் குறிப்பா உங்க சகோதர அல்லது சகோதரி யாரோ வெளியூர் போகணும் நினைக்கிறாங்க கோச்சார அடிப்படையில இந்த இளைய சகோதர ஸ்தானாதிபதி ஏழாம் இருக்கும் இளைய சகோதர உறவுகள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பை பிரமாதமா கொடுக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய காதல் வளரும் ஒரு சிலர் நீண்ட காலமா உங்க காதலை சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க ஆனா நீங்க காதலிக்கிற உங்க காதலை வெளிப்படுத்த முடியல அந்த தைரியம் இல்லைங்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்க காதலை அவங்க புரிஞ்சிப்பாங்க காதல் கை கூட கூடிய அமைப்பு கொடுக்கும் ஒரு சிலருக்கு காதல் இருக்கவங்களுக்கு காதல் திருமணம் கை கூடி வரும் உங்க பெற்றோர்கள்கிட்டையும் சொல்ல முடியலைங்கிறவங்க இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்து சொல்லி பாருங்க அவங்க தலைமையிலேயே நிச்சயமா அவங்கள புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அவங்களே திருமணம் பண்ணி வைப்பாங்க உங்க தம்பிக்கோ தங்கச்சிக்கோ திருமணம் ஆகலங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல உங்க இளைய சகோதர உறவுகளுக்கு திருமணம் நிச்சயதார்த்தம் இது மாதிரியான சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் பிரமாதமாக கொடுக்கும் ஆண்களுக்கு கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கர பகவான் கலத்தர ஸ்தானம் திருமண ஸ்தானமான இந்த ஏழாம் பாவகத்திலேயே வந்தமரும் காரணத்தினால திருமணம் ஆகாம நீண்ட காலமா தடங்கல்கள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா திருமண பாக்கியம் கை கூடி வரும் இவ்வளோ நாளா உங்க பாட்னர் யாருன்னே தெரியாம இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல தான் உங்க பாட்னர்ங்கிறத நீங்க ஐடென்டிஃபை பண்ற அளவுக்காவது ஒரு சில நிகழ்வுகள் நிச்சயம் நடக்கும் கர்ம தொழில் ஸ்தானமான அதிபதியா இருந்து சுக்கரன் ஸ்தானத்தில் அமரும் போது மனைவி பெயர்லையோ நீங்க பெண்ணா இருந்தா உங்க கணவன் பெயர்லையோ புதிய பிசினஸ் தொடங்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டம் கொடுக்கும் மனைவி பெயர்ல தொழில் அமையுது கூட்டு தொழில் பிரமாதமா இருக்கும் கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும் ஒரு சில திருமணம் ஆகாதவங்களுக்கு உங்களுடைய பணியிடத்துல உங்க ஃபியூச்சர் லைஃப் பார்ட்னரை சந்திக்கிறதுக்கு அமைப்புகளை கொடுக்கும் பணியிடத்துல ஒரு சிலர் பணி சம்பந்தமா பயணங்கள் மேற்கொள்வீங்க வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ வெளி மாநிலத்துக்கோ உங்க வேலை சம்பந்தமா செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும் புதிய காதல் சிலருக்கு மலரும் அதே மாதிரி பதவி உயர்வு இந்த காலகட்டத்துல சிறப்பாக இருக்கும் நீங்க நீண்ட காலமா என்னதான் ஹார்ட்வொர்க் பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சாலுமே தான் இந்த வேலை முடிஞ்சது தான் இந்த வேலையை சிறப்பா பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு யாரும் பெருசா சொல்லி இருக்க மாட்டாங்க ரெக்கக்னைஸ் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும் பதிவு உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கும் ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும் இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு இடமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தொழில் சம்பந்தமாவோ வேலை சம்மந்தமாவோ இடமாற்றம் சாதகமாகும் அரேஞ்ச் மேரேஜ் பண்றவங்க இந்த காலகட்டத்தில் உங்க லைஃப் பார்ட்னரை மீட் பண்றீங்க அப்படின்னா பெண்ணா இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி உங்க லைஃப் பார்ட்னருக்கு நிஜமாவே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இரும்பு சம்பந்தமான தொழில் செய்யறவங்க உணவு சம்பந்தமான தொழில் செய்யறவங்க டெக்ஸ்டைல் ஷாப் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்றவங்க இனிப்பு பண்டங்கள் பலகாரங்கள் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்றவங்க விவசாயம் பண்றவங்க பசு வளர்க்கிறது காளான் பண்ணை வைக்கிறது இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல வளர்ச்சி முன்னேற்றம்ங்கிறது இருக்கும் ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சுக்கரனுடைய பயிற்சி உங்களுக்கு சிறப்பான பயிற்சியாக தான் இருக்கும் பெரிய அளவுல சுக்கரனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொந்தரவுகள் எதுவும் இருக்காதுங்கிறது தான் உண்மை சுக்கரனால் இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒரு மணிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் இரவு எட்டு இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் பெரும்பாலும் மதியம் ஒரு மணிலிருந்து இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்கரஹோரையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கிறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்